தஞ்சை மாவட்டம் அம்மாபேட்டை ஒன்றியம் புலவர் நத்தம் ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் பொதுமக்கள் சிறப்பு குறைதீர்ப்பு முகாம் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு papanasam தாசில்தார் பழனிவேலு, வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் நந்தினி, நவரோஜா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். முகாமில் முன்னாள் ஒன்றிய குழு உறுப்பினர் பி எஸ் குமார் கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி வைத்து நிகழ்ச்சியை தொடங்கி வைத்து பொதுமக்களிடமிருந்து கோரிக்கை மனுக்களை பெற்றார். இந்த முகாமினை தஞ்சாவூர் மாவட்ட ஆட்சியர் பிரியங்கா பங்கஜம், மாவட்ட வருவாய் அலுவலர் தியாகராஜன் ஆகியோர் திடீர் ஆய்வு மேற்கொண்டு பொதுமக்களிடம் குறைகளை கேட்டறிந்தனர். முகாமில் வருவாய்த்துறை, மின்சாரத்துறை, மாற்றுத்திறனாளிகள் துறை, சமூகநலத்துறை, ஆதிதிராவிடர் நலத்துறை உள்பட பதினைந்து துறைகளை சார்ந்த கோரிக்கை மனுக்கள் பொதுமக்களிடமிருந்து பெறப்பட்டது. நிகழ்ச்சி ஏற்பாடுகளை ஊராட்சி செயலாளர் முருகேசன் மற்றும் வருவாய்த்துறை, ஊரக வளர்ச்சி துறையினர் செய்து இருந்தனர். முகாமில் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்கள் மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள், ஊராட்சி செயலாளர்கள், ஊரக வளர்ச்சித்துறை, வருவாய்த்துறை உள்பட பலதுறை சார்ந்த அலுவலர்கள் கலந்து கொண்டனர். முகாமில் புலவர் நத்தம் ஊராட்சியை சேர்ந்த கிராம மக்கள் கலந்து கொண்டு பல்வேறு கோரிக்கை மனுக்களை அளித்து பயனடைந்தனர். தஞ்சாவூர் செய்தியாளர் எஸ் மனோகரன்.